ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்திக்கு தலைப்பானது நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழுங்கள். இந்த நாட்களிலே அநேக மனிதர்கள் மகிழ்ச்சியை இழந்து நிற்கிறதை நாம் காண்கிறோம். பல சூழ்நிலைகளில் நெருக்கத்தில் மகிழ்ச்சியை இழந்தவர்களாக, அதாவது சந்தோஷத்தை இழந்தவர்களாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதத்திலே நாம் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கான வழியை இந்த சங்கீதம் 32வது அதிகாரத்திலே கர்த்தர் நமக்கு விளக்கி சொல்லியிருக்கிறார். சங்கீதம் 32வது அதிகாரத்திலே அங்கே 11வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள், செம்மையான இருதயமுள்ளவர்களே நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். இங்கே இந்த வசனத்திலே பார்க்கிறோம், கர்த்தருக்குள் ஒரு மகிழ்ச்சி, கர்த்தருக்குள் ஒரு சந்தோஷம், கர்த்தருக்குள் ஒரு ஆனந்த முழக்கம். அப்போ இதை யார் பெற்றுக்கொள்வார்கள் என்று பார்க்கும்போது நீதிமான்களால மட்டும் பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்கள், அதாவது பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் இந்த சந்தோஷத்துக்குள், அதாவது கர்த்தர் தருகிற இந்த சந்தோஷத்துக்குள் அந்த மனிதனால வாழ முடியும். அப்போ ஒரு மனிதனுடைய பிரச்சனைகளுக்கு காரணம், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை இழந்து நிற்பதற்கு காரணம், முதல் காரணம் அவனுடைய பாவம். அதனால்தான் சங்கீதம் அந்த 32ல 1, 2 வசனம் சொல்கிறது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். அப்ப யாருடைய பாவத்தை கர்த்தர் மன்னிக்கிறாரோ, யாருடைய பாவத்தை கர்த்தர் மூடுகிறாரோ அவன் பாக்கியவான். இரண்டாவது வசனத்தில் எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான்.
அப்போ கர்த்தர் அக்கிரமத்தை எண்ணாமல் இருக்க வேண்டும். அதே வேளையில் அந்த மனிதன் ஆவியிலே கபடம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் மனம் குறுகுறுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது சில பாவங்களை சில காரியங்களை செய்த பிறகு குற்ற உணர்வு, இதுதான் ஆவியில கபடத்தோடு இருக்கிற காரியம். அப்படி குற்ற உணர்வே இல்லாமல் இருந்தால் அந்த மனிதனன் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிறான். அந்த மனிதன் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிறான். இதுதான் பொதுவான ஒரு காரியம், கர்த்தருக்குள்ளான காரியம். அப்போ இந்த மகிழ்ச்சியை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீதிமான்கள். அப்ப நீதிமான்கள் எப்படி பெற்றுக்கொள்கிறார்கள் என்று பார்க்கும்போது, நீதிமான்கள் கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியை மூன்று காரியங்களின் மூலம் பெற்றுக்கொள்கிறார்கள். முதலாவது காரியம், பாவம் மன்னிக்கப்படும் போது அவர்களுக்கு கர்த்தருக்குள் ஒரு மகிழ்ச்சி வருகிறது. நம்ம பொதுப்படையாக பார்த்தோம், கர்த்தர் யார் பாவத்தை மன்னிக்கிறாரோ, யார் அக்கிரமத்தை மன்னிக்கிறாரோ, யாருடைய ஆவியில கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவங்க எல்லாம் பாக்கியவான்னு பார்க்குறோம். அப்போ பாக்கியவான்னா நன்மைகளை சுதந்திரிக்கிறவர்கள், அவங்க கர்த்தருக்குள் மகிழ முடியும். ஆனால் ரட்சிக்கப்பட்டவர்களும் சில வேளைகளிலே சில காரியங்கள், சில பாவத்தின் நிமித்தம், சில கர்த்தருக்கு கீழ்ப்படியாத காரியத்தின் நிமித்தம் அவர்களுக்குள்ளே குற்ற உணர்வுகள் வருவதுண்டு. அப்போ இப்படிப்பட்ட அந்த ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம சில வேளைகளிலே ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்யும் போதும் அவர்கள் அந்த மகிழ்ச்சியை இழக்க முடியும். ஆனால் அந்த கர்த்தருக்குள் இருக்கிற அந்த மகிழ்ச்சியை இழந்தால் அந்த கர்த்தரிடத்துல திருப்பி அவர்கள் அந்த பாவத்தை அறிக்கையிடும் போது அவர்களால் உடனேயே அந்த கர்த்தருக்குள்ளான மகிழ்ச்சியை சுதந்திரிக்க முடியும். நம்ம அதை சங்கீதம் 32வது அதிகாரத்தில் பார்க்கும்போது 3வது வசனம், நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. அதாவது பாவம் நமக்குள்ளே இருக்கிறது, கர்த்தரை அறிந்து கொண்டவர்கள் தான். ஆனாலும் சில காரியங்கள் நமக்கு மனது குறுகுறுக்கும், சில காரியங்களை ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். இது பாவம், நீ அறிக்கையிட்டு, நீ கர்த்தரிடத்தில் அறிக்கையிட்டு அவரோடு ஒப்புரவாகு என்று ஆவியானவர் ரட்சிக்கப்பட்டவனுக்குள்ள, அதாவது நீதிமான்களுக்குள்ளே இருந்து பேசுவார். இந்த வசனத்தில் பாருங்க, நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று.
இந்த சங்கீதம் தாவீது எழுதினார். தாவீது அவர் செய்த பாவத்தை அடக்கி வைக்கும் போது அவருடைய எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று சொல்லுகிறார். அதாவது பாவம் அவருக்குள்ளே இருந்ததுனால அவருடைய சரீரம் அது வலுவிழந்து அந்த சரீரம் நோய்வாய்ப்பட்டு போனது, அந்த சரீரம் பலவீனம் அடைந்ததை சொல்லுகிறார். என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. பாருங்க, 4வது வசனத்திலே, இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாய் இருந்ததினால என் சாரம் உஷ்ணகால வறட்சியைப் போல வறண்டு போயிற்று. அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மனிதனுக்குள்ள ஒரு பாவம் இருந்தா அந்த பாவம் அவனுக்குள்ள இருக்கிறது என்று கர்த்தர் அவன் மேல ஒரு பாரத்தை ஏற்படுத்துகிறார். அதனால சொல்றார், இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாய் இருந்ததினால். அப்ப கர்த்தர் சொல்லுவார், ஒரு அழுத்தம் இருக்கும், பாவ அறிக்கை இடணும், நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நம்ம தெரியாம இந்த காரியத்தை செய்துட்டோம், அதை துணிகரமாக இந்த காரியத்தை செய்துட்டோம். அப்போ ஆண்டவரிடத்துல நம்ம அறிக்கை இட வேண்டும் என்ற ஒரு உணர்வை தூண்டும்படியாக கர்த்தர் அவருடைய கை நம்மேல் பாரமாக இருக்கும் என்று இந்த சங்கீத இந்த வசனத்தின் மூலம் நாம் பார்க்க முடியும். பாருங்க, தொடர்ந்து சொல்றாரு 5வது வசனத்துல, அது பாரமா, 4வது வசனத்துல அது பாரமா இருந்ததுனால என் சாரம் உஷ்ணகால வறட்சியை போல் வறண்டு போயிற்று. 5வது வசனத்துல, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். அப்போ கர்த்தர் உள்ளே இருந்து உணர்த்தும் போது ரட்சிக்கப்பட்டவனுக்குள்ள கர்த்தர் இருந்து உணர்த்துவார், நீ பாவத்தை அறிக்கையிடு, அறிக்கையிட்டு இனி நான் பாவம் செய்ய மாட்டேன்னு சொல்லு, இனி அந்த பாவத்தை செய்யாதே என்று கர்த்தர் சொல்லுவார். அப்படி சொல்லும்போதுதான் இங்கே இந்த சங்கீதக்காரர் சொல்றார், நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல், அதாவது எந்த அக்கிரமத்தை மறைக்கல, பாவத்தை மறைக்கல, என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். இங்கே ஒரு உறுதியை அவர் உறுதிமொழி எடுக்கிறார், நான் எல்லாத்தையும் கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன். அதுபோல நாமும் நம்முடைய பாவத்தை, நம்முடைய அக்கிரமத்தை, நம்முடைய மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்று நாம் உறுதிமொழி எடுக்கணும். அப்போ அப்படி கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்று கர்த்தரிடத்துல பாவத்தை எடுத்து சொல்லும் போது, கர்த்தரிடத்துல பாவ மன்னிப்பை கேட்கும் போது, அந்த வசனத்துடைய கடைசி பகுதி பாருங்க, தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். அப்போ ஆண்டவரிடத்துல நம்ம செய்த பாவத்தை, குற்றத்தை அப்படியே கர்த்தரிடத்துல முழுமையாக எடுத்து சொல்லும்போது அவர் நிச்சயமாக பாவத்தை மன்னிப்பார். அப்படி கர்த்தர் பாவத்தை மன்னிக்கும் போது நமக்கு அதுவரைக்கும் இருந்த அந்த பாரம், பாவ பாரம், அதுவரைக்கும் இருந்த அந்த மன அழுத்தம், அதுவரைக்கும் இருந்த அந்த நெருக்கமான ஒரு நிலை, அந்த நிலை மாற்றப்பட்டு நமக்குள் ஒரு மகிழ்ச்சி, அந்த பாவம் மன்னிக்கப்பட்டதுனால நமக்குள் ஒரு மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த மகிழ்ச்சி தான் கர்த்தருக்குள்ளான மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாக மட்டும் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த மகிழ்ச்சியை கர்த்தரிடத்தில் பாவ அறிக்கையிட்டு ஒப்புரவான மனிதனால மட்டும்தான் அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாட்களில் பாருங்க, அநேக துணிகரமான பாவங்களை செய்து வாழ்கிறார்கள். அந்த துணிகரமான பாவத்திலே வாழும்போது அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவர்களாக, தன்னுடைய சரீரத்திலே பலவீனப்பட்டவர்களாக, ஒரு உருக்கப்பட்டவர்களாக, மன நொந்த நிலையிலே நான் இப்படி செய்துட்டேனே செய்துட்டேனே என்று அப்படியே தன்னை அடக்கி வைத்து கொண்டு தன்னையே அழிக்கிற காரியங்களையும் நாம் கேட்கிறோம். ஆனா வேதம் தெளிவாக சொல்கிறது, கர்த்தர் பாவத்தை மன்னிக்கிறவர். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே அவர் இந்த பூமியிலே மனிதனாக வந்து நமக்காக சிலுவையிலே அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிர்த்தார். அப்போ ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நமக்குள் குற்ற உணர்வு இருக்கிறதா? நமக்குள் பாவ உணர்வு இருக்கிறதா? நிறைய பேருக்கு பாவ உணர்வே வராது. ஏன்னா அதிகமான பாவத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த பாவத்தில் பழகி போயிருப்பார்கள். ஆனா பாவ உணர்வு ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால், இந்த பாவத்துக்கு மன்னிப்பு யார் என்பதை தெரிந்து கொண்டால் அவன் நிச்சயமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, பாவத்தை மன்னிக்கிறவர் கர்த்தர் மட்டும்தான். பாவ மன்னிப்புக்கான வழி கர்த்தரிடத்துல பாவ அறிக்கையிட்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறவனுக்குத்தான் பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. அவனுக்குள் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. அதுதான் கர்த்தருக்குள்ளான மகிழ்ச்சி. இரண்டாவது காரியம் என்னவென்று பார்க்கும்போது, இக்கட்டுக்கு விலக்கப்படும் போது ஒரு மகிழ்ச்சி மனிதனுக்கு கிடைக்கிறது. அதுல அதே சங்கீதம் 32வது அதிகாரத்திலே 7வது வசனம், நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். இங்கே பாருங்க, நம்ம ஆண்டவரிடத்துல பாவ அறிக்கையிட்ட மனிதன் ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் செய்கிற மனிதன், அந்த மனிதனுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் உள்ள வராது. ஆனால் அதே வேளையில பாருங்க, 7வது வசனம் சொல்கிற காரியம், நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர். அப்ப ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் நீதிமான், அவனுக்கு மறைவிடம் யாரு? கர்த்தர். அப்ப கர்த்தர் சூழ்நிலை வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, இக்கட்டான சூழ்நிலைகள் அவனுக்கு வரும்போது அவன் கர்த்தரை அடைக்கலமாக கொள்ள வேண்டும். அப்படித்தான் ரட்சிக்கப்பட்டவர்கள் கர்த்தருடைய அடைக்கலத்தை தேடுவார்கள். அப்ப இந்த வசனம் சொல்லுது, நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர். அந்த இக்கட்டுக்கு பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்புக்கான ஒரு மறைவிடம் நீர் தான் சொல்லிக்கிட்டு, என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து. அப்போ பிரச்சனை வரும்போது, இக்கட்டுகள் வரும்போது, நெருக்கடிகள் வரும்போது கர்த்தரை அவருடைய அண்டையில், அவருடைய மறைவில், அவரிடத்துல நம்ம போகும்போது அவர் அந்த இக்கட்டுகளுக்கு விலக்கி இரட்சணியத்தினுடைய பாடல்களை தருகிறார். அதாவது சந்தோஷமாக உற்சாகமாக பாடக்கூடிய பாடல், ஆண்டவர் என்ன விடுவித்து விட்டார் என்ற மகிழ்ச்சியோடு கூட கர்த்தரை புகழ்ந்து பாடக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் தருகிறார். மூன்றாவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய ஆலோசனையில மகிழ்ச்சி இருக்கிறது. அதற்கு ஆதாரமாக 8வது வசனம் 9வது வசனம் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. 8வது வசனத்திலே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இங்கே பிரச்சனை வரும்போது, நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சி குறையும் போது, நம்ம கர்த்தரோடு வாழ்கிற நமக்கு கர்த்தரிடத்துல இன்னும் நெருங்கி தன்னை அர்ப்பணிக்கும் போது அவர் ஒரு வழியை காட்டுகிறார். வேத வார்த்தை மூலம் நம்மோடு கூட பேசுகிறார். நம்ம வேத வார்த்தையின் மூலம் கர்த்தர் நம்மை வேத வார்த்தையின் மூலம் நமக்கு வழியை காட்டுகிறார். கண் வைத்து ஆலோசனை சொல்லுகிறார். வார்த்தை மூலம் பேசுவார். இப்படித்தான் வாழ வேண்டும், நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வார்த்தையின் மூலம் பேசுவார். அப்ப அந்த வார்த்தைக்கு நாம செவி கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நாம் வாழும்போது நம்மால் மகிழ்ச்சியை காண முடியும். ஆனால் 9வது வசனத்துல பாருங்க, வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உங்கிட்ட சேராத புத்தியில்லா குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம். நம்ம ஆண்டவர் சொல்லுகிற அந்த காரியத்தை நம்ம அலட்சியம் பண்ணக்கூடாது. ஆண்டவரை நடத்துதல் நம்ம அலட்சியம் பண்ணக்கூடாது. நம்ம புத்தி இல்லாத கழுதையை போல பாத்தீங்களா? புத்தி இல்லாத கழுதையை போல நம்ம இருக்கக்கூடாது. நம்ம கர்த்தருடைய புத்திக்குள்ள, கர்த்தருடைய வழிநடத்தலுக்குள்ள நம்ம வாழணும். அப்போ நம்ம அப்படி வாழும்போது தான் நாம் அந்த மகிழ்ச்சியை காண முடியும். அப்போ அந்த மகிழ்ச்சி கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிறது. ஆண்டவர் தருகிற புத்தி, வார்த்தையின் மூலம் தருகிற புத்தி, அதுக்குள்ளதான் மகிழ்ச்சி இருக்குது. அதுக்குள்ளதான் நம்ம வாழ்ந்தே ஆக வேண்டும். அப்போ ஆண்டவர் தருகிற புத்தியை ஏற்றுக்கொள்ளாதவன், புத்தி உங்ககிட்ட சேராத புத்தி இல்லாத குதிரையை போல நம்ம இருக்கக்கூடாது. அப்போ புத்தி இல்லாத குதிரையை போல நம்ம வீணாய் போகாதபடி கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் வாழும்போது அதிலே மகிழ்ச்சியை காணுகிறோம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நீதிமான்கள் தான் கர்த்தருக்குள் மகிழ முடியும். 10வது வசனம் சொல்லுது, துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு. துன்மார்க்கன் என்றால் பாவம் நிறைந்தவன், பாவத்தோடு வாழ்கிறவன். அப்போ துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு. அதே வேளையில 10வது வசனம் சொல்லுது, கர்த்தரை நம்பி இருக்கிறவனோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். அப்போ ஆண்டவரை நம்புகிறவனுக்கு தான் கிருபை சூழ்ந்து கொள்ளும். யார் ஆண்டவரை நம்புகிறா? அவங்க தான் நீதிமான். நீதிமான் கர்த்தரை நம்புகிறார். துன்மார்க்கன் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவன் தான் துன்மார்க்கன். நீதிமான் கர்த்தரை நம்புகிறான். நீதிமான் கர்த்தரை நம்பி வாழும்போது நீதிமானுடைய பாவம் உணர்த்தப்படும். நீதிமான் ஆண்டவரிடத்தில் ஒப்புரவாகி அதன் மூலம் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிறான். நீதிமான் இக்கட்டுகளுக்கு இடைப்படும் போது கர்த்தர் நீதிமான் வைக்கிற விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார். நீதிமான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து வாழும்போது அந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் அந்த ஆலோசனை மூலம் அவனை நடத்தும் போது அவன் கர்த்தருக்குள்ளான மகிழ்ச்சியை பெறுகிறான். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்களும் நீதிமான்களாய் மாறுங்கள். நீங்களும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய அந்த வார்த்தைக்குள்ள நம்ம வாழ்ந்து அதே வேளையில் வருகிற இக்கட்டுக்கும் கர்த்தருக்குள் நம்ம செபித்து தப்புவித்து நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சி உள்ளதாக இருக்கும். இந்த நாளில் எல்லாரும் மகிழ்ச்சியை விரும்புகிறோம். அந்த மகிழ்ச்சியை கர்த்தர் தருகிறார். ஆகவே கர்த்தரிடத்துல வாருங்க, கர்த்தரிடத்துல சேருங்க. கர்த்தர் உங்களை மகிழ்ச்சிக்குள்ளே வைப்பார். கர்த்தர் அந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.